எல்லாம் நம்முடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே. இது தொடங்கி எக்காலத்து சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாக சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்ய வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்கச் செய்து திரள வேண்டும். எல்லாமுமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாற்றலை ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் இப்போவே குன்று மரபெம்மாயாற்றி விளைக்கு விளை கடந்து சும்மா இருக்கும் சுகம். பராபரம் போதகலும் அனாமை போதநிலை பகாநலவாதமறு சுகோதய பாதமில் நிராயம் பராகம வேறாத சஞ்சீவியங்கள் நிராசை கொண்டாருடைய நிகேதமும் சூதமுறல் வராத இன்பராவணை முன்னாளில் வந்த எல்லை மகாபலக்காரர்களோ செம்பாத நம ராமலிங்கா தர்மத்தின் ராஜ சந்தோட நம ராமலிங்காய நம ராமலிங்காய நம. தண்ணீர் விளக்கரித்த தன்மை போல் மாந்தர்கள் தம் உன்னீர் சுகமும் விளங்க ஓங்குவிக்கும் கண்மணியாம் நாங்கள் ராமலிங்கன் அல்ல. அற்பாமுடைய துங்கமுணரா தொழில் சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்கம் சங்கத்தலைக்க அருள் தாத்தா. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் வழங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் வழங்க பெருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே. திருக்குத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சி எது விளங்க உலகமெல்லாம் விளங்க அறுபதவு பிறந்தாயாம் மறு விளங்கு தொடர்வெளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே அன்பெனும் குடில் புகும் அரசே அன்பெனும் வலைக்குட்படும் பொருளே அன்பெனும் கரத்தமர் அமுதே அன்பெனும் கரத்துள் அடைமிழும் கடலே அன்பெனும் உயிர் ஒளி அறிவே அன்பெனும் அணுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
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 அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
சாமி வர சொல்லணும். சாமி உள்ள வர சொல்லணும். சாமி வர சொல்லணும்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் கீழே வச்சிருந்தேன், நிற்காதல. தாம்பழத்தட்டு கீழே வச்சிருங்க. அம்மா இரு, இவ்வளோ தூரம் வராதுப்பா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி. சாமி அதை வாங்கி அந்த இதில் உடச்சி கொடுத்துருங்க சாமி. கொடுங்க, நான் அவரை உடச்சி கொடுத்துருவார்.
கற்பூரம் ஏற்றணுமா? ஏற்றட்டுமா?
ஏற்று ஏற்று.
குணா அதை வாங்கி உடச்சி கொடுத்துருங்க அண்ணனுக்கு. அது இருக்கு பாருங்க, அந்த இது கூரை இருக்குது பாருங்க, அதில் உடச்சிருங்க. இந்த அது கூரை இருக்குது பாருங்க, அதை உடச்சிருங்க.
பாயிண்ட்ல என்ன ஒரு பாயிண்ட்.
குடிமை எடுத்துருங்க.
குடிமை குடிமை. இந்த பக்கம், இந்த பக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சாமி.
சாமி.
நீங்கள் ஏற்றுங்க, ஒன்று ஒன்றா ஏற்றினா வாங்க.
இது வந்து சாப்பிடுங்க. இது வந்து ஒவ்வொரு பாட்டுக்கு ஒவ்வொரு இது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே. படிங்க, அப்படியே படிங்க.
இல்லை இல்லை, வேணாம், ஒரே ஆள் தான் படிக்கணும். அதை அண்ணா படிக்கணும்.
ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே ஜோதி உருவாதி கொடியே ஜோதி வலபாக கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகை கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. பொருணர் கொடியே மாற்றெந்த பொன்னங்கொடியே ஓதாந்த வருணக்கொடியே எல்லாம் செய் வல்லார் இடஞ்செய் மணிக்கொடியே தருணக்கொடியே என்றனை ஓங்கி தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நீட்டு படிங்க. நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவ செய்த பாட்டுக் கொடியே இறைவலபாக கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என்னுறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
மாலக்கொடியே குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணமும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்து ஒளிர்வான கருவும் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதமீந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கர்ம சித்தியலாம் திகழ தயவார் தெரிவித்த கோடா கொடியே சிவதர்ம கொடியே அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கொடி பூ முத நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே, ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான் கொடியே, கணங்கொள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே, கலங்காத குணங்கள் கொடியே, சிவபோக கொடியே, அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புலங்கொள் கொடியே, மனம் போன போக்கில் போகாது என மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே, வலங்கொள் ஞானம் சித்தியெல்லாம் வழங்க வழங்க விளங்கு மணிமன்றில் புலங்கொள் கொடியே, மெய்ஞான கொடியே, அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஓர் பேர் அழிவளித்த வள்ளற்கொடியே, மனக்கொடியை செரிக்கும் பெரிய உலதோங்கும் தெய்வ கொடியே, சிவஞானம் கொடுக்கும் கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தடுத்தல் அரிய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே, அருள் அமுதம் அளித்தேன் இதனை மெய் அருட்கரத்தால் எடுத்த கொடியே, சித்தியெல்லாம் இன்னா மகரே என்று எனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே.
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வேட்டை தவிர்த்து எண்ணமெல்லாம் செய்த
சார் அதை எடுத்துங்க. இல்லை குணா நீங்கள் எடுத்துங்க, தட்டு எடுத்துங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க. இல்லை குணா கிட்ட கொடுத்துருங்க. இல்லை நீங்களே கூட எடுத்துங்க.
வாங்க. சுற்றி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் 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 ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, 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 அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் போய் மைக் எடுத்தோம்.